ஒரு யுத்தம் நடந்ததானால் மக்கள் ரெண்டு பங்கு ரெண்டு பகுதியா பிரிகிறாங்க. ஒரு பகுதி மக்கள், ஒரு குழு இன்னொரு குழுவை கொன்று குவிக்கிறாங்க. வெற்றி, அதுக்கு பேர் வெற்றி. இவன் மிச்சப்படுறவன் யாரு? கொன்றவன், கொலையாளி மிச்சப்படுறான். மற்றவன் தான் போயிட்டானே. சரி, இது போச்சு. இன்னும் ஒரு பத்து வருஷம் பொறுத்து இன்னும் ஒரு யுத்தம் வருது. அன்றைக்கு ஒரு பலர் சேர்ந்து இதே போல ரெண்டு குழுவாக பிரிகிறாங்க. ஒரு குழுவை இன்னொரு குழு அழிக்குது. மிச்சப்படுறவங்க யாரு? அதுவும் கொலைகாரன் தான். இப்படியே உலகத்துல யுத்தம் நடந்து கொண்டே இருக்குமேயானால் உலகத்துல நீடிச்சு வாழக்கூடியவங்க யாரா இருப்பாங்க? கொலைகாரர் தான் மிஞ்சுவாங்க. அத்தகைய உலகம் வேண்டுமா?
வாழ்க வளமுடன்.